வெற்றிகரமாக நடக்கும். ஏன் தெரியுமா? ராஜ்குமார் சாரை பார்க்கும்போதும் சரி, அருண்குமார் சாரை பார்க்கும்போதும் சரி, வந்தப்பே பேசும்போதே ஒரு அழகான விஷயம் சொன்னாங்க. இந்த குழுவில் மகாத்மா காந்தி அறக்கட்டளையில் கிட்டத்தட்ட 70% மேலாக இளைஞர் சக்தி கொண்ட குழுவாக எங்கள் குழு அமைந்திருக்கிறதுன்னு சொன்னாங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் கேட்டாங்க, வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களே, நீங்கள் ஏன் இந்திய நாட்டிற்கு விடுதலை அளித்தீர்கள்? வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாரு, இந்தியர்கள் கத்தியை எடுத்திருந்தால் நான் துப்பாக்கியை எடுத்திருப்பேன், இந்தியர்கள் துப்பாக்கி எடுத்திருந்தால் நான் பீரங்கி எடுத்திருப்பேன், இந்தியர்கள் பீரங்கி எடுத்திருந்தால் நான் அதற்கு மேல் ஒரு ஆயுதத்தை தேடியிருப்பேன். இந்தியர்கள் இளைஞர் சக்தி என்னும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார்கள், அதற்கு மேல் ஒரு ஆயுதம் எனக்கு தெரியவில்லை, அதனால் இந்தியாவிற்கு விடுதலை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அப்படியாக ஒரு இளைஞர் படையை வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறக்கட்டளையாக இந்த மகாத்மா காந்தி அறக்கட்டளை இருக்கிறது என்கிற ஒரு பெரிய காரணத்தினாலே சார், ராஜ்குமார் சார் பார்க்கும்போது ரொம்ப ஒரு உற்சாகமா இருக்காங்க. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இந்த நன்றியை பாராட்டி, வரும்போதே அவங்க அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க, இன்ஸ்டாகிராம்ல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஒரு நிமிட கதையிலலாம் பேசுவாரு அப்படின்னு. நான் போன மேடையில இப்ப பிள்ளையார்பட்டியில நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர்றேன். காலையில ஒரு கல்யாண வீட்டுல ஒரு அக்கா சொன்னாங்க, தம்பி நீ இந்த இன்ஸ்டாகிராம்ல பேசுவேல அப்படின்னா. ஆமாக்கா அப்படின்னு. நீ நேர்ல பேசுறத விட இன்ஸ்டாகிராம்ல பேசுறது நல்லா இருக்கு தம்பி. ஏங்கா அப்படின்னு. இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அவமானப்படுறதுல எங்க ஐயாவுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுவோம், நேர்ல அது முடியாது. இந்த சன் டிவில நீ தானே தம்பி பேசுவ, இந்த நாள் இனி நாள் நீ தானே பேசுவ அப்படின்னா. ஆமாக்கான்னு. சன் டிவிலேயே பேச, ஏன் நேர்ல வந்து டிவினா ஆஃப் பண்ணிட்டாவது போவோம், முடிய முடியாது. நான் வந்து அருண்குமார் சார்ட்ட வரும்போதே கேட்டேன், ஏன் சார் 8:30 மணிக்கு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம், 9 மணிக்கு பேச ஆரம்பிக்கிறோம்னா மக்கள் உட்காந்து கேட்பாங்களா? நீங்க கவலையே படாதீங்க, எங்களுடைய வெள்ளக்கோயில் மக்கள் அறிவு சார்ந்த நிகழ்வாக இருந்தால் இரவு முழுவதும் அமர்ந்து கேட்பதற்கு தயாரான மக்கள். யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் இந்த சிரியாசனம். இந்த தற்கால இலக்கியத்தினுடைய அரசன் அவர், ஒரு பிதாமகன் ஜெயமோகன் சார். தற்கால இலக்கியத்தினுடைய பிதாமகன். பெரிய கைதட்டலோடு என்னுடைய வணக்கங்களை அவருக்கு சொல்வதில் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஒரு தலைமை ஆசிரியர் பக்கத்துல ஒரு பையனை கொண்டு வந்து உட்கார வச்சா அவனுக்கு எவ்வளவு பயமா இருக்கும். இப்ப சார் என்ன சொல்லுவாரோ, அந்த பையனுக்கு எவ்வளவு ஒரு பயமா இருக்கும். அந்த பயத்தோடயே பக்கத்துல உட்கார்ந்துருந்தேன். ஏன்னா அவருடைய நூலை அத்தனை நூலையும் ஒவ்வொரு வரியாக வாசித்து வாசித்து நடுத்தர மக்களை மட்டும் பத்தி பேசாமல், ஜெயமோகன் சார் யாருன்னு நான் சொல்றேன் இப்போ, நடுத்தர மக்களை மட்டும் பேசாமல், நடும்ப மக்களை மட்டும் பேசாமல் நடுத்தரு மக்களை பற்றி பேசியவர். வர்ணச்சூட்டில் வடுபட்டோர், வர்ணச்சூட்டில் வடுபட்டோர், வாக்கியத்தில் ஏகாப்தியத்தால் சுடுபட்டோர், வாழ தகுதி அல்லவர் பட்டியலிலிருந்து எடுபட்டோர், சாக்கடை மனிதர்களையும் சாயாக்கடை மனிதர்களையும் தன் காப்பியத்தின் நாயகர்களாக்கி இந்த சமூகத்தின் பேனாவில் மனதிற்கு காயங்களுக்கு மருந்தை கொடுத்தவர் திரு ஜெயமோகன் அவர்கள்.
அவரது வெள்ளை யானை ஐஸ் பாறையில் நெஞ்சு உறைந்திருக்கிறது. அவரது வெள்ளை யானை ஐஸ் பாறையில் நெஞ்சு உறைந்திருக்கிறது. வெண்முரசு மகாபாரதத்தில் காலம் மறைந்திருக்கிறது. அவர் ரப்பர் நாவலில் இயற்கை எங்கள் கன்னங்களில் அரைந்திருக்கிறது. உங்கள் அறம் படித்த பின்புதான் கல் நெஞ்சமும் கொஞ்சம் கரைந்திருக்கிறது. உங்கள் அறம் படித்த பின்புதான் இந்த கல் நெஞ்சமும் கொஞ்சம் கரைந்திருக்கிறது. எதுக்குப்பா இந்த புத்தக திருவிழான்னு கேட்டாங்க. இந்த மாதிரியான புத்தக திருவிழா என்ன காரணம், எதுக்காக காகிதத்தில் கரைவோம்னு ஒரு தலைப்பு கொடுத்திருந்தான் ஐயா கேட்கும்போது, இந்த காகிதத்தில் கரைவோம்னு இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுனாங்க. பேசும்போது நீங்க எப்படிலாம் சிரிச்சு இப்படி ரசிச்சு இப்படி கேட்கறீங்கல்ல, இந்த எழுத்தாளர்களுக்கு தாங்க மிகப்பெரிய ஒரு பொறுமை இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம பேசும்போதே நீங்க அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிடுறீங்க. இப்ப இந்த பேச்சு நல்ல பேச்சுன்னு அர்த்தம். பேசினோடனே கை தட்டிடுறோம், இல்ல சிரிச்சிடுறோம். இந்த பேச்சு ஒரு வெற்றிகரமான பேச்சுனோ இல்லைன்ற பேச்சுனோ ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்ல. எழுத்து அப்படி கிடையாதுங்க. பொறுமையா எழுதணும். அந்த எழுத்து போய் மக்கள் கிட்ட சேரும். எழுத்தாளர்களால் மட்டும்தான் ஒரு சமூகத்தை புரட்டி போட முடியும். அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூத்திரங்களை எழுத்தாளர்களால் மட்டும்தான் கடத்தி கொண்டு முடியும். இப்ப வானத்துல இருக்கிற நிலாவை கிணத்துக்குள்ள இருக்கிற நிலா பிரதிபலிக்கும்ல, அப்படி எழுத்தாளர்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இந்த மேடையில வந்து நின்றுட்டு இருக்கோம். ஒரு கிணற்று நிலாவாக, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலாவை பார்த்து வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிணற்று நிலாவாக இந்த மேடையில வந்து நின்றுட்டு. இந்த எழுத்து என்னப்பா பண்ணுனாங்க, போதும் என்று நினைத்து, போதும் என்று நினைத்து இந்த வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, ஒரு புத்தகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் இங்குல்சால். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட புத்தகங்கள் தான் சிறந்த ஆயுதம் சொன்னவர் லெனின். நான் இதுவரை வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை எனக்கு யார் பரிசாக தருகிறார்களோ.